வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். காணாமல் போனவர்களின் உறவுகளுக்கான நீதி அரசாங்கம் விடுத்த அறிவிப்பு. ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர சர்வ கட்சி கூட்டம். ஆறாம் தரத்தில் மாணவர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான அறிவிப்பு. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சீனா எண்பத்தி நாலு வீத வரி விதிப்பு. இனி விரிவான செய்திகள். காணாம போனவர்கள் தொடர்பான அநீதிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதமர் நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் ஹரிணி, காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இருப்பினும் இந்த விசாரணைகளை நாங்கள் தனிப்பட்ட அடிப்படையில் நடத்த முடியாது. இது போன்ற விடயங்கள் சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் தீர்க்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டுகளில் நிர்வாக மற்றும் அமைப்பு ரீதியான தோல்விகள் தான் இந்த விஷயங்களில் தாமதத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தன. எனவே இது போன்ற பிரச்சனைகள் கவனிக்கப்பட வேண்டும் என்றார். மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்த பரிந்துரைகளை வழங்க நீதி அமைச்சினால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் தரத்தில் இணைத்துக் கொள்வது தொடர்பான விண்ணப்பங்களை இன்று முதல் சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விண்ணப்பங்கள் தொடர்பான விண்ணப்பங்களை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை இணையவழி ஊடாக அனுப்பி வைக்க முடியும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகபட்சமாக மூன்று பாடசாலைகளுக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்கள் தொடர்பான வழிகாட்டுதல்களை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி தொடர்பாக இன்று அவசர சர்வ கட்சி கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் முயற்சியில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதில் பங்கேற்பதற்கான ஒப்புதலை தாம் வழங்கியிருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க பொருட்களுக்கு எண்பத்தி நாலு வீத கூடுதல் வரிகளை விதிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக சீன அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் குறித்த வரி திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை நேற்று முதல் அமலாகும் வகையில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா நூற்றி நாலு வரி விதிப்பை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.